நமஸ்காரம். ஒரு வேடிக்கையான விவாதம். நான் ஆத்மா என்று சொல்லுகிறோம், இது என்னுடைய உடல் என்று பிரித்து சொல்லுகிறோம். ஆத்மாவாகிற எனக்கு ஞானம் உண்டு, இந்த என்னுடைய உடலுக்கோ கைக்கோ காலுக்கோ ஞானம் இல்லை. இதுதான் நம்முடைய பொதுவான புரிதல். இதற்கு மாற்றுவாதமாக ஆத்மாவே உடல்னு சொன்னால் என்னாகும்? உடல் வேறு ஆத்மா வேறுன்னு ஒத்துக்கொள்ளாமல் உடலே ஆத்மான்னு சொல்லலாம். அல்லது கை, கால், கண்ணு, காது, மூக்கு முதலான உடல் உறுப்புகள், அதில் ஒவ்வொன்றும் ஆத்மான்னு சொல்லலாம். அல்லது மூச்சு காற்று பிராணவாயு விடுகிறோமே அதை ஆத்மான்னு சொல்லலாம். ஏன் மனம் இருக்கிறது, மனத்தையே ஆத்மான்னு சொல்லலாம். நமக்கு அறிவு இருக்கிறதே, அந்த அறிவை ஆத்மான்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொன்றும் சொல்லி பார்க்கலாம். ஆனால் ஒன்றுமே பொருந்தாது. உடலோ உடல் உறுப்போ பிராணவாயுவோ மனமோ அறிவோ இது எதுவுமே ஆத்மா இல்லை. இது எல்லாவற்றை காட்டிலும் ஒரு வேறுபட்டவர். ஏன் அப்படி சொல்ல வேண்டும்? அறிவுடையது ஆத்மா. உடலுக்கே அறிவு இருக்கிறதுன்னு சொன்னால் என்ன? மனத்துக்கே அறிவு இருக்கிறதுன்னு சொன்னால் என்ன? எப்போதுமே கர்த்தா, கரணம், காரியம்னு மூணாக சொல்லுவார்கள். நான் கத்தியால் பழத்தை நறுக்கினேன். நான் என்பது கர்த்தா, செய்பவன். கத்தி கருவி, பழத்தை நறுக்கினது செய்யப்பட்ட காரியம். இந்த மூன்று இருந்துதான் ஆக வேண்டும். இதில் எந்த ரெண்டையாவது சேர்த்து பாருங்கள். நான் என்பதையும் கத்தி என்பதையும் ஒன்றுன்னு சொல்லலாமா? கத்தியையும் பழம் நறுக்கினதையும் ஒன்று எனலாமா? நான் என்கிற என்னையும் பழம் நறுக்கினதையும் ஒன்றுன்னு சொல்லலாமா? எதையும் சொல்ல முடியாது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் செய்பவர், கருவி, செயல்.
இந்த மூன்று இருந்துதான் ஆக வேண்டும். அதே போலத்தான் இங்கேயும் நான் கண்ணால் பார்த்தேன், காதால் கேட்டேன்னு சொல்லும்போது மூன்றை ஒத்துக்கொண்டாக வேண்டும். நான் ஒன்று, கண்ணு ரெண்டு, பார்த்த செயல் மூன்று. இதில் நான்கிற ஆத்மாவையும் கண்ணு என்கிற உடல் உறுப்பையும் ஒன்றாக்கி விட்டால் ரெண்டு தான் இருக்கும். ரெண்டை சேர்த்தால் எவ்வளவு வேடிக்கையாக இருக்கும்னு சொன்னேனே. கத்தியே பழத்தை நறுக்கினதுன்னு வேணுமானால் சொல்லலாம். நான் கத்தியால் நறுக்கினேன் என்பது வராது. அப்ப என்ன ஆகும்? நான் சொன்னது முதல் வேற்றுமை உருபு, கத்தியால் என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு. இந்த ரெண்டில் ஒன்றை எடுத்துவிட வேண்டும். இலக்கணத்தையே மாற்ற வேண்டும். பண்ண முடியுமா? நான் மனத்தால் நினைத்தேன்னு சொல்லுகிறேன். நான் தான் மனமேன்னு சொல்லிவிட்டால் யார் எத்தால் நினைப்பார்? அப்படி ஒருவேளை என்னுடைய உடல் உறுப்புகளுக்கெல்லாம் அறிவுண்டுன்னு வைத்துக் கொள்வோம். கைக்கு ஒரு அறிவு, காலுக்கு ஒரு அறிவு, கண்ணுக்கு ஒரு அறிவு, மூக்குக்கு ஒரு அறிவு. ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக் கொள்ளும், ஒற்றுமையாகவே இருக்காது. இப்போது என்ன நடக்கிறது? இந்த எல்லா உடல் உறுப்புகளும் என்னது என்று ஒருத்தர் நினைக்கிறார். ஏன்? அந்த உடல் உறுப்புகளுக்கு அறிவு கிடையாது, நினைப்பவருக்கு தான் அறிவு. அந்தந்த உறுப்பு அறிவுள்ளது, தனித்த ஆத்மா என்று இல்லை என்றால் இந்த உடல் அத்தனையும் ஒருவருதுங்கிற நினைவு எப்படி வரும்? மேலும் உலகத்தில் தனித்தனி ஞானம், தனித்தனி அறிவு யாருக்கு இருந்தாலும் அவருக்குள் ஒற்றுமையை காட்டிலும் சண்டை தான் இருக்கிறது. அப்ப என் கையும் காலுமே சண்டை போட்டுக் கொள்ளும். இன்று சண்டை இல்லை. இந்த கையும் இந்த காலும் என்னது என்று நான் நினைக்கிறேன், அதனால் சண்டை இல்லை. அது ஒவ்வொன்னே அறிவுடையதாக இருந்தால் யாரையும் சாராமலே இருக்கும். கை சரியில்லை என்றாலோ கால் சரியில்லை என்றாலோ அடிபட்டு விட்டால் அததுகளே தங்கள் தங்களை சரிப்படுத்திக் கொள்ளும் முயற்சி பண்ண வேண்டும். நான் மருத்துவமனைக்கு போக வேண்டும் முடிவே செய்ய முடியாது.
இதெல்லாம் கேட்பதற்கே வேடிக்கையாக இல்லை. அதனால்தான் நம் முன்னோர்கள் சாஸ்திரப்படி ஆராய்ந்து பார்த்து இது எதுவுமே ஆத்மா அல்லர், இவர்கள் எல்லார காட்டிலும் இவை எல்லாவற்றை காட்டிலும் அவர் வேறுபட்டவர், அகம் நான் என்கிற சொல்லுக்கு உரியவர், இதெல்லாமே இதம் இது என்னுடையது என்கிற சொல்லுக்கு உரித்தானது. நீங்கள் எத்தனை நேரம் வேண்டுமானாலும் இதை சொல்லி சொல்லி பாருங்கள், ஏதாவது ஒண்ணு நம்முடைய புரிதலுக்கே இது பொருந்துகிறதான்னு பாருங்கள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.